மலையாளம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளிலும் பிரபலமான நடிகைகளுள் ஒருவர்தான் meera nandan. இவர் மலையாளத்தில் வெளிவந்த முல்லா படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த valmiki திரைப்படத்தின் மூலம் தமிழில் என்ட்ரி கொடுத்துள்ளார். அதன் பிறகு ஆதியுடன் இணைந்து ayyanar திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கு பின் சினிமாவில் படங்களில் நடிக்காமல் இருந்து வந்தார். அதன் பிறகு ஆறு வருடங்கள் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த ஜெஸ்னா என்னும் படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த நிலையில் நடிகை மீரா நந்தனுக்கு திருமணம் நடைபெற்று முடிந்துள்ளது. beau sreeju என்பவருடன் நடிகை மீரா நந்தனுக்கு பிரம்மாண்ட முறையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. திரையுலக நட்சத்திரங்களும் ரசிகர்களும் சமூக வலைதளங்கள் மூலம் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.